ஸோ இந்த டிப்ரெஷனில் நீங்கள் பண்ண விஷயங்களெல்லாம் சொல்கிறீங்க. இது நிறைய பெண்களுக்கு ஓகே, வாழ்க்கையில் இப்படி நடந்தால் கூட நம்ம மீண்டு வரணுன்ற வாழ்க்கையை தான் சொல்லி கொடுக்குறீங்க.
ஆமாங்க மேடம், கண்டிப்பாக இதை சொல்கிறதுனால எனக்கு வெக்கமாக இல்லை, அசிங்கமாக இல்லை.
இல்லை இல்லை இல்லை,
இதை நான் வந்து பெருமையாக இந்த பொண்ணு இப்படி என்ன ஆமாம், என்னுடைய நிஜ வாழ்க்கையை நான் உலகத்துக்கு முன்மாதிரியாக காமிக்கிறேன்.
இது வெக்கமும் இல்லை பெருமையும் இல்லை, இது நிஜம்
இது ஒரு எடுத்துக்காட்டு.
காமிக்கிறீங்க.
இதை இதில் இதுக்கு மேலேயும் நம்ம வாழலாம், நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நான் சொல்ல வரேன்.
அவங்க அந்த மாதிரி சுடுகாட்டுக்கு போய் பண்ணுவேன்னு சொன்னாங்கல்ல தம்பி, அது உங்களுக்கு தெரியுங்களா அப்போ?
அப்போ எங்களுக்கு தெரியாதுங்க மேம்.
ம்.
வீட்டில் வந்து சொல்லித்தான் தெரிஞ்சது. இவங்க வந்து சொல்லாமல் ஒருத்தவங்க அம்மாட்ட சொல்லியிருந்திருக்காங்க, அந்த பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி வச்சுருக்காங்க, உங்கள் பையனோட அங்கத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த மிச்சம் மீதி இதை அப்படின்னு சொல்லலை.
ம். ம். ம்.
இவங்க தெரிஞ்சுக்கிட்டு வந்து அதை போய் ஒரு பெரியவங்க தான், பெரியவர் வந்து சொன்னாராம்மா, இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது, உங்களை பார்த்தா களையா வந்து போயிருக்கீங்க, இதை வச்சுருப்பீங்க போல், எடுத்து த இதில் போய் அணைப்பட்டி ஆற்றுல போய் போட்டு தலையோட குளிச்சுட்டு வந்துருங்க, ஆஞ்சநேயர் கோயில் இருக்குங்க அங்கே அஸ்தியை போட்டு குளிச்சுட்டு வந்துருங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.